இன்று நாம் பேசப்போகும் ஒரு முக்கியமான விஷயம், பெண்களை வெறும் ஒரு பொருளாகவோ அல்லது செக்ஸ் மிஷினாகவோ மட்டுமே பார்க்கும் சமூகத்தின் தவறான கண்ணோட்டங்கள் பற்றியது. ஆனா உண்மையில் ஒரு பெண் வாழ்க்கையில் எவ்வளவு மதிப்புமிக்கவர் தெரியுமா? அவங்கதான் ஒரு குடும்பத்தின் எதிர்காலத்தை வடிவமைக்கிறவர்கள். சிலர் பெண்களை வெறும் உடல் இன்பத்துக்காக தான் பார்ப்பாங்க. அவங்க வேலைனா வீட்டை நடத்தணும், படுக்கையில சாட்டிஸ்ஃபை பண்ணணும், அதுதான் அவரோட கடமைன்னு நேரோவா யோசிப்பாங்க. ரொம்ப குறுகிய கண்ணோட்டம். இந்த குறுகிய கண்ணோட்டம் பெண்களின் உண்மையான அன்பையும் தியாகத்தையும் முற்றிலுமா மறந்து போகச் செய்கிறது. ஆனா உண்மை நிலை வேற மாதிரி. ஒரு பெண் குடும்பத்துக்கு பேக்போன் மாதிரி. அவள் சேவிங்ஸ் பண்ணுவா, குழந்தைகளுக்கு நல்ல கல்வி கொடுப்பா, கணவனின் உடல் நலத்துக்கும் மன அமைதிக்கும் கேர் பண்ணுவா. சொல்லுங்க, இதெல்லாம் செக்ஸ் மெஷின்க்கு புரியுமா? ஒரு பெண் துணையாக இருக்கும்போது அவள் வெறும் உடல் அன்பை மட்டுமல்ல, மன நிம்மதியையும் எமோஷனல் சப்போர்ட்டையும் கொடுக்கறவ. வேலை ஸ்ட்ரெஸ், தோல்விகள், டென்ஷன், இந்த எல்லா லோடையும் ஷேர் பண்ணும் முதல் மனிதர் அவள்தான். கணவன் சோர்வா வீடு வர்றார். அப்போ மனைவி நீர்க்கோப்பை கொடுத்து சாப்பிட்டீங்களான்னு கேட்டா, அந்த ஒரு வார்த்தை தான் அவருக்கு உலகத்தின் பெஸ்ட் ரிலீஃப். இத பார்த்து கூட பெண் செக்ஸ் மிஷின்னு சொல்றவங்க இருக்கேனா? ரியாலி, அது பெரிய காமெடி தான். சமூகத்தில் பெண்களின் மதிப்பை ரெடியூஸ் பண்றது தான் மிகப்பெரிய பிரச்சனை. அழகா இருக்கணும், வேலை பண்ணணும், பெட்ல சாட்டிஸ்ஃபை பண்ணணும், இதுக்காக மட்டும் பெண்களை மெஷர் பண்றது வெட்கக்கேடா இல்லையா? பெண்களின் real strength sacrifice, patience, love, care, இதையே மறந்துட்டாங்க. ஒரு பெண் ஃபியூச்சரை பார்த்து குடும்பத்தை சேவ் பண்றவள். அவள்தான் குடும்பத்தின் ஆன்மா. அவளை ரெடியூஸ் பண்ணாம அவளோட மதிப்பையும் புரிஞ்சுக்கணும். பெண் செக்ஸ் மெஷின் கிடையாது, அவள் ஃபேமிலிக்கு உயிரும் உயிரோட மீனிங்கும் தான். இந்த விஷயத்துல உங்களுக்கு என்ன தோணுது? பெண்களை இன்னும் மெட்டீரியலா பார்ப்பவர்களின் கண்ணோட்டம் மாறணுமா இல்லையா? உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.